நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாமல்லபுரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு புதிய புரட்சிக் கழகம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் புதிய புரட்சிக் கழகம் சார்பில் மாமல்லபுரம் பேரூராட்சி அலுவலகம் முன்பு நாடாளுமன்றத்தில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் புதிய புரட்சிக் கழகத்தின் தேசிய தலைவர் ஓ இ சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு புதிய புரட்சி கழகத்தின் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை நிர்வாகிகள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிரான கண்டன கோஷங்களை விட்டு அவர் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தி தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதனால் அப்பகுதியில் சற்று பரபரப்பு நிலவியது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். எங்கள் தலைவர் ஓ இ சங்கர் தலைமையிலே, எங்கள் தலைவர் ஓ இ சங்கர் தலைமையிலே, எங்கள் தலைவர் ஓ இ சங்கர் தலைமையிலே ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம்.
பதவி விலகு, பதவி விலகு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்,
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில்,
புதிய புரட்சி கழகத்தின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரை,
அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை,
சட்ட மேதை அம்பேத்கரை, அம்பேத்கரை,
அறிவு மேதை அம்பேத்கரை,
சமத்துவ தலைவர் அம்பேத்கரை,
சமத்துவ தலைவர் அம்பேத்கரை,
சமத்துவ தலைவர் அம்பேத்கரை,
சமத்துவ தலைவர் அம்பேத்கரை.
அரசு
மாலை அணிவித்து மரியாதை செய்வார்கள். எதற்காக என்று சொன்னால் ஓட்டு பெறுவதற்காக. ஆனால் இன்றைக்கு புரட்சியாளர் தேச தந்தை அம்பேத்கருக்கு அவமதிப்பு என்று சொன்னால் புதிய புரட்சி கழகம், இன்றைக்கு இருக்கின்ற மற்ற அமைப்புகள், கட்சிகள் இன்றைக்கு போராடி வருகிறார்கள். இருக்கின்ற திராவிட கட்சிகள் இந்த நாட்டில் எதை செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த
கெட்ட அமித்ஷாவை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அம்பேத்கர், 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 பீமராவ், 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 அம்பேத்கர்.
இந்த நாட்டில் வாழ்கின்ற அனைத்து தலைவர்களும் பாராளுமன்றமே முடங்குகின்ற வகையில், பாராளுமன்றத்தில் அடிதடி நடக்கின்ற வகையில் இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை கண்டித்து பாராளுமன்றத்தில் மிக பெரும் போராட்டத்தை எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வேளையில் புதிய புரட்சி கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற நம்முடைய மாவட்ட தலைவர்கள், மாவட்ட செயலாளர்கள், தமிழ்நாட்டின் மாவட்ட தலைநகரங்களை புதிய புரட்சி கழகம் சார்பாக இன்றைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நிகழ்த்தியிருக்கின்றார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்த தேசத்தின் மறக்க முடியாத ஒரு தலைவர். இந்த மனிதர்கள் எந்த அளவில் வாழ்கின்றார்களோ அந்த மனித இனம் வாழ்கின்ற வரையில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கையை யாராலும் மறைக்க முடியாது, மறக்கவும் முடியாது. அப்படியா போன்ற ஒரு மகான் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அவர்களை இந்த நாட்டை ஆளுகின்ற இந்த நாட்டை எப்படி நடத்த வேண்டும், பாராளுமன்றத்தை எப்படி நடத்த வேண்டும், பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கரையே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உள்துறை அமைச்சர் இன்றைக்கு அமித்ஷா அவர்கள் கேவலமாக பார்த்து பேசுவதை புதிய புரட்சி கழகம் வன்மையாக கண்டிக்கின்றது.